காலையில இருந்து நைட் ஒரு க்ளோசிங் ஹவர்ஸ் வரைக்கும் எப்படி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கோ அதே மாதிரி ஹோம் ஃபுட்டும் கிடைக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இனிஷியலாக ஒரு இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து இன்னைக்கு எங்க கூட இணைஞ்சிருக்கிறவங்க ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க மாசத்துல.
ஒரு மாசத்துல. மெனுல வந்துட்டு அமௌண்ட் செட் பண்றது இதெல்லாம் குக்கே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்களா?
இப்போ இந்த பிஸ்னஸ்ல
ஒரு லட்சம் வரைக்கும் கூட எங்க ஆண்டர்பிரினர்ஸ்லாம் இப்ப சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஃபுல் ஃபிளெஜ்டா இருக்கும் போது. அப்போ நீங்க வந்து எந்த லெவலுக்கு ஒரு சக்சஸ் மீட் பண்ணிருக்கீங்க?
நம்மளுடைய டேர்ன் ஓவர் அப்படிங்கிறது பார்த்தோம்னா கோடிகள்ல நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. டூ தௌசண்ட் கிச்சன் பார்ட்னர்ஸ் நம்ம கூட இணைஞ்சு இருக்காங்க.
இணைஞ்சிருக்காங்க எல்லாருமே.
நம்மளுடைய எம்ப்ளாயி கிடையாது, டைப் கிடையாது, they are all நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு ஆண்டர்ப்ரனரா வந்து உருவாக்குறோம். அக்செப்ட் பண்ற ஆர்டரை வந்துட்டு அவங்க எப்படி ப்ரொடியூஸ் பண்ணணும், அதை வந்து எப்படி அந்த பேக்கிங் செய்யணும், தேர்ட் பார்ட்டி ரைடர் ஒருத்தங்க டெலிவரிக்காக வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட எப்படி ஃபுட் பிக்கப் கொடுக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே வந்துட்டு ட்ரெயின் ஆயிக்கிறாங்க. ப்ரெஷர் குக்கர் வேணும் வேண்டாம், அடுப்பு வேணும் வேண்டாம், இதெல்லாம் இயல்பாவே வீட்டில் இருக்கிற ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு வந்துட்டு தேவை அப்படின்னா அது எந்த இடத்துல இருந்து வருது, எவ்வளோ சுகாதாரமா இருக்கு, அதோடைய வீட்டு அமைப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய கிச்சன் சுகாதாரமா எப்படி இருக்கும், இதை வந்து நம்ம எப்படி செக் பண்றோம் அப்படின்னா.
ஹாய் ஹலோ vikatan viewers, நான் உங்க ஹர்ஷா. வீட்டில் தான்ப்பா நான் இருக்கேன், என்னால் சின்னதாக சமைக்க முடியும், நான் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்குமா, என்னாலையும் இண்டிபெண்ட்டாக சம்பாரிச்சு ஒரு ஸ்டாண்டர்டுக்கு வர முடியுமா அப்படின்னு நிறைய பெண்கள் கேள்விக்குறியோடு இருக்கீங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷனாக தான் இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்களை பார்க்க போகிறோம். ஷீரோ அப்படின்ற ஒரு கம்பெனியோட கோ ஃபவுண்டர் Jayashree மேம், அவங்கள தான் பார்க்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த பர்டிகுலர் ஒரு பிஸ்னஸே கொஞ்சம் புதுசாக இருக்கு. நான் வந்து எனக்கு ஏதாவது சாப்பாடு வேணும்னா என்னோட அன்னைக்கு இருக்கிற மூடுக்கு ஏற்ற மாதிரி என்ன சாப்பாடு வேணுமோ நான் பாட்டு ஒரு ஃபுட் டெலிவரி ஆப்பை பார்த்து அதை பார்த்து எடுத்து ஆர்டர் பண்ணிட்டு என்ன அவைலபிளாக இருக்கோ ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நீங்க என்ன அதுல மாறுதலா பண்றீங்க, என்ன புதுசா இனோவேஷன் கொண்டு வந்திருக்கீங்க உங்க கம்பெனில?
எனக்கு இப்போ வந்து சாப்பாடு வேணும் அப்படின்னா நேரடியாக என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஒரு ஆப்பை எடுத்துட்டு அதில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஹோம் ஃபுட் வந்து கிடைக்கிறது உண்டா அப்படின்னா அஃப்கோர்ஸ் இருந்துட்டு இருக்கு. பட் மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரீ ஆர்டரிங் சிஸ்டமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஓகே, ப்ரீ ஆர்டரிங் சிஸ்டமாக எல்லாமே எனக்கு ரெஸ்டாரண்ட் ஃபுட் மாதிரியே ஹோம் ஃபுட்டும் எங்கேயா கிடைக்குமா அப்படின்னா I think it's been three years plus we are in this field and ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஹோம் ஃபுட் வந்து இதில் சேனலைஸ் பண்ணி சாமானிய மக்களுக்கு எந்நேரமும் ஹோம் ஃபுட் வந்து காலையில இருந்து நைட் ஒரு க்ளோசிங் ஹவர்ஸ் வரைக்கும் எப்படி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கோ அதே மாதிரி ஹோம் ஃபுட்டும் கிடைக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஸோ சிம்பிளாக சிங்கிள் லைன்ல சொல்லணும்னா ஷீரோ ஹோம் ஃபுட் வந்துட்டு ஒரு cloud kitchen model in an home food platform. Twenty four bar seven three sixty five days வந்து complete quality assurance and hygiene practices and இந்த விஷயங்களை வந்து கஸ்டமருக்கு வந்து என்ஷோர் பண்ணுறோம்.
ஒரு ஸ்டார்ட் அப் அப்படின்றது வந்துட்டு ஒரு ப்ராப்ளமை வந்து சொல்யூஷன் கொண்டு வர்றதுக்கு தான் நம்ம எல்லாருமே கொண்டு வருவோம். எந்த ப்ராப்ளம் நீங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணி, இல்லப்பா இதுக்கு நான் இந்த மாதிரி முயற்சிகள் எடுத்து இந்த பிஸ்னஸ் நான் உள்ள வந்தேன், அதை தான் நான் லான்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது எங்க இருந்து ஆரம்பிச்சது மேம்?
ஓகே, ஒரு சின்ன பேக்ரவுண்ட் நம்மளை பற்றி சொல்லணும்னா ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் இயர்ஸ் நம்ம ஃபுட் இண்டஸ்ட்ரியில தான் இருந்துட்டு இருக்கோம்.
இருக்கீங்க. ஓகே.
ஆமாம், அண்ட் ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கோம் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ஒரு ப்ரொடக்ஷன்ல இருந்து அதோடைய கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ் வரைக்கும் எல்லா நுணுக்கங்களுமே நம்ம வந்து கம்ப்ளீட்டாகவே இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ நீங்க ரெஸ்டாரண்ட் வச்சிருந்தீங்களா இதுக்கு முன்னாடி?
Yes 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 okay, so restaurants, catering and anything you name it in name of food service நாங்கள் இருந்திருக்கோம்.
Okay. ஓ அப்படியா?
ஆமாம்
ஸோ அதை நீங்க ஆல்ரெடி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு அதுல.
ஆமாம், இருபது வருஷம் அனுபவம் இருக்கு, டூ டிகேட்ஸ்.
ஓகே, இருக்கு. ஆஹ் ஸோ அதனால உங்களுக்கு இது வந்து ஒரு புது இனோவேஷன் ஆயிடுச்சு.
ஆமா, ஸோ என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா இப்போ நம்மளுடைய காலகட்டத்துல வந்துட்டு இந்த கிளவுட் கிச்சன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துட்டு ஏற்கனவே நம்ம பேசிட்டு இருக்கிற மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து நிறைய பழக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் அப்படின்னா பிசிக்கலா நம்ம பார்த்துருந்துருப்போம், அந்த ரெஸ்டாரண்ட்டை நம்ம அசோசியேட் பண்ணிப்போம், அங்கிருந்து நம்ம வாங்கி பழக்கப்பட்டிருப்போம். இப்போ அந்த காலம்லாம் மாறிடுச்சு. So more of a virtual ரெஸ்டாரண்ட்ஸை தான் வந்துட்டு இன்னைக்கு ஆன்லைன்ல தான் பார்த்து நிறைய பேர் ஆர்டர் பண்றது வந்துட்டு ஒரு கன்வீனியன்ட் மெத்தட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் வந்து ஒரு ஹோம் ஃபுட் ஏன் இருக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம். ஏன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருந்தப்பவே ஒரு கமர்ஷியலா அதை ஒரு குக் பண்ற ஒரு விதமும், அதே நம்ம வந்து ஒரு வீட்டில் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னாலும் கம்ப்ளீட்டாவே ப்ராசஸ் எல்லாமே வேற. ஸோ அங்கே வால்யூம், அங்கே ஒரு எக்ஸாம்பிள் வந்துட்டு அங்கே நம்ம செய்யறப்போ அந்த பர்னர் சைஸ்ல இருந்து ஒவ்வொரு நுணுக்கங்களும் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா அது வேறுபட்ட விஷயங்கள்.
ம் வேற வேற.
அப்போ நம்ம வந்து ஒரு கல்ச்சுரல் பிஸ்னஸா இதை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கும் என்னுடைய ஹஸ்பண்ட்க்கும் ஏற்பட்டுச்சு. இதுக்கு என்ன சூட்டபிளான டைம் இருக்கும்னு ஏற்கனவே நாங்கள் வந்து இது வந்து ஒரு டென் மந்த்ஸா இதுக்காக வந்து நாங்கள் பல பேக்ரவுண்ட் ஒர்க்ஸ்லாம் பண்ணிட்டே இருந்தோம். கரெக்டாக வந்துட்டு நாங்கள் இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறப்போ வந்துட்டு கோவிட்.
ம்
ஸோ நிறைய தொழிலுக்கு வந்து அந்த சமயம் வந்துட்டு ஒரு டிஸ்அட்வான்டேஜா இருந்திருந்தாலும் எங்களுக்கு அந்த காலகட்டம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜா மாறுச்சு. ஒரு வேலை வாய்ப்புக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும், எங்களால செய்ய முடியலையே, இன்னைக்கு நாங்க வந்துட்டு செஞ்சுட்டு இருந்த வேலை வந்து எங்களுக்கு இல்லாம போயிடுச்சே அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து அன்னைக்கு வந்து இருந்தது.
இல்லாம போயிடுச்சு.
ஸோ நாங்கள் லான்ச் பண்ண சமயத்துல வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸாவே இருந்தது. எதுக்காக அப்படின்னா அந்த கல்ச்சுரல் பிஸ்னஸ் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இன்னைக்கு ஃபுட் எப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்துட்டு பலவிதமான ஃபுட்டை பற்றி பேசுகிறோம், டயட் பற்றி பேசுகிறோம். பட் ஒரு இந்தியா லெவலில் நம்ம உதாரணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரிகார்ட்லெஸ் ஆஃப் எனி ரீஜன், நம்மளுடைய உணவு முறை எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே பழக்கமானது வந்துட்டு ஒரு மீல்ஸை உதாரணமாக எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்துட்டு ஒரு காய்கறிகள் இருக்கு, ஒரு லென்டில்ஸ் இருக்கு, பருப்பு வகைகள் இருக்கு, ஒரு சாப்பாடு இருக்குன்னா ஆக்சுவலாக இதுதான் பேலன்ஸ் ஃபுட். இந்த சாப்பாடை ஏன் இன்னைக்கு நம்ம மறந்துட்டு இருக்கோம்?
ம்.
ஸோ ஒன்று வந்துட்டு கன்வீனியன்ஸ். நம்மளுக்கு வந்து இயல்பா நம்ம எல்லாருமே வந்துட்டு ஒரு ஃபாஸ்ட் வேர்ல்ட் ஆயிடுச்சு. எல்லாருமே வேலைக்கு போகிறது, அப்புறம் எல்லாருமே நைட் வந்து என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றது, போகிற இடத்துல என்ன கிடைக்குதோ சாப்பிட்றது. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அப்போ கன்வீனியன்ஸ் ஃபுட்டாக வந்து ஹோம் ஃபுட்டை வந்து அமைக்க முடியுமா? ஸோ that was the நீங்கள் கேட்ட அந்த மொமெண்ட். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஹோம் ஃபுட்டை வந்துட்டு ஏன் வந்து இவ்வளோ பிரபலமாக சேனலைஸ் பண்ண முடியல? ஹோம் ஃபுட்டை வந்துட்டு சேனலைஸ் பண்ணுறதுங்கிறத பெரிய பெரிய சேலஞ்சஸ் இருக்கு. ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய மாரல் அண்ட் மோட்டிவேஷன் வேணும். அவங்க ஒரு தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அதே சமயம் அவங்க வந்து அதை நிரந்தரமா பண்ணிட்டு இருக்கணும், அதோடைய நுணுக்கங்கள் தெரிஞ்சிருக்கணும். அவங்க வந்து கஸ்டமருக்கு அவைலபிலிட்டியா இருந்தா மட்டும்தான் ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்றப்போ தனக்கு வேணுங்கிற நேரத்துல இதே ஹோம் ஃபுட் கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு ஒரு வருஷ காலகட்டத்தில் ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து ஒரு கிச்சன் ஆன்போர்ட் பண்ணோம். ஸோ நம்ம ஆன்போர்ட் பண்ணுறோம் ஆர் நம்ம கூட அவங்க இணையறாங்க அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு உதாரணமாக வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் அண்ட் ஃப்ரான்ச்சையா ஃப்ரான்ச்சைசியை வந்துட்டு யோசிச்சுக்கலாம். என்ன ஃப்ரான்ச்சைசி அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பிராண்ட் தெரியும், அவங்க என்ன விதமான சாப்பாடுகள் கொடுக்குறாங்கன்னு தெரியும். ஸோ அந்த பிஸ்னஸை நான் செய்யணும்னு முடிவு எடுக்கிறேன் அப்படிங்கிறப்போ அவங்க கிட்ட நான் போய் இணையிறப்போ அவங்க கிட்ட இருக்கிற நுணுக்கங்கள் எல்லாமே எனக்கு கத்து தந்துடுறாங்க. நானும் பிஸ்னஸ் எடுத்து தொடங்க ஆரம்பிச்சிடுறேன். வந்து வீட்டில் இயல்பா இருக்கிற ஒரு பெண்மணி, அவங்க ஒரு ஹோம் மேக்கராவோ ஹோம் ஷெஃபாவோ அவங்களுக்கு வந்து இயல்பாவே ஆஹ் உணவு சமைக்கிறதுங்கிறது சாதாரணமா வரும். கிட்டத்தட்ட பல மணி நேரம் அவங்க கிச்சன்ல அதுக்கு தான் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க வீட்டுடைய மற்ற வேலைகளோட. அப்ப இவங்கள வந்துட்டு மற்ற பிஸ்னஸ் முறைகளை நம்ம கத்து தரோம் அப்படிங்கிறப்போ அவங்களால இதுவும் ரொம்ப ரொம்ப இயல்பா செய்ய முடியுது.
இந்த கிளவுட் கிச்சன் அப்படின்றது நீங்க எத்தனை பேர் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை கிச்சன்ஸோட நீங்க டைஅப்ல இருக்கீங்க?
இப்ப வந்து நம்ம கூட வந்து around two thousand kitchen partners நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க இணைஞ்சிருக்காங்க ஸோ ஒவ்வொருத்தவங்களுமே வந்து women entrepreneurs.
இணைஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே
நம்மளுடைய எம்ப்ளாயி கிடையாது, டைப் கிடையாது, they are all நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு ஆண்டர்ப்ரனரா வந்து உருவாக்குறோம்.
ஓகே.
ஸோ தன்னுடைய பிஸ்னஸை தானே எடுத்து தானே நடத்துகிற வகையில அவங்க நம்ம கூட ஒரு ஃப்ரான்ச்சைசியா இணையிறாங்க. இது வந்து வீட்டில இருந்து ஒரே இடத்துல அவங்க ஒரே லேடியாவும் பண்றவங்க இருக்காங்க. இதே ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸை செஞ்சிருக்கிறவங்க, கொஞ்சம் பெருசா பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ரெண்டு மூணு பேரா இணைஞ்சு, அது வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி அவங்க வந்துட்டு ஸ்டாஃபை என்கேஜ் பண்ணிக்கலாம், இல்லை அவங்க சொந்த பந்தம் வந்து அவங்க கூட இணையலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக ரெண்டு மூணு பேரா. ஸோ இந்த மாதிரி ஒரு combination of three four people together வந்து கம்யூனிட்டி கிச்சன்ஸாகவும் எடுத்து செய்கிறாங்க. என்ன வித்தியாசப்படும் அப்படின்னா, ஒரு இயல்பாக நான் சிங்கிள் விமனாக பண்ணுறப்போ என்னுடைய வால்யூம் அண்ட் சைஸ் வந்து ஒரு சின்னதாக இருக்கும்.
எஸ்.
அதோட மூணு மடங்கு அதிகமாக வந்துட்டு நான் வந்து என் கூட ரெண்டு மூணு பேரை சேர்ந்து செய்கிறப்போ என்னால் உருவாக்க முடியுது.
எனக்கு வந்துட்டு ஃபேமிலி அவ்வளோ சப்போர்ட் இல்லை, ஆனா எனக்கு வேற யாராவது ஒரு ஆண்டர்பிரினரோட கை இணைச்சாங்கன்னா என்னால பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்குங்க.
ஆ
இப்போ வந்து ஒரு ஒருத்தங்க இந்த வீட்ல இருந்து தொழில் செய்ய முடியுதுன்னு நினைச்சு செஞ்சிருப்பாங்க.
ஆ
அவங்க அவங்களுடைய நெய்பர் ஒரு ஃப்ரெண்டுக்கு சொல்லியிருப்பாங்க, அவங்களும் செஞ்சிட்டு இருப்பாங்க.
அவங்களும் செஞ்சுட்டு இருப்பாங்க.
ஸோ ஏற்கனவே இந்த பிராண்ட்ல அவங்க சக்சஸ் ஸ்டோரியை அவங்களே பார்த்துருந்துருப்பாங்க. சரி, நம்மளாம் இணைஞ்சு நம்ம எல்லாம் வந்துட்டு இன்னும் பெருசா வளரலாமேங்கிற அவங்க அவங்களுக்குள்ள சேர்றதும் நடக்கலாமே.
நிறைய பேரை சேர்த்து நீங்க பண்ணும்போது எல்லாருமே வேற வேற இடத்துல இருப்பாங்க. அவங்களோட என்ன சொல்றது குக்கிங் ஸ்டைல், அவங்களோட கைப்பக்குவமும் வந்துட்டு வேறுபட்டுட்டே இருக்கும். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது உங்களால எப்படி அச்சீவ் பண்ண முடியுது?
உங்களுக்கு சாம்பார் செய்ய தெரியும், எனக்கும் சாம்பார் செய்ய தெரியும் உதாரணத்துக்கு. அப்போ நம்ம என்ன சொல்வோம், உங்களுடைய சாம்பார் நீங்க செய்யற விதத்துல இப்படி செய்யுங்கிற ஒரு லேர்னிங் கொடுக்குறோம். So sambar learning is not new to you, but நீங்களே வந்து ஒரு சித்தி சொல்லி கொடுத்தாலோ ஒரு அத்தை சொல்லி கொடுத்தாலோ ஆஹ் நம்ம சாம்பார் இப்படியும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்க கத்துப்பீங்க.
ம்
அதே முறையில உங்களால அதை சாம்பாரை செய்யவும் முடியும்.
செய்ய முடியும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்ல ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு வேல வந்து அவங்க எப்படி ஃபுட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும், எப்படி குவாலிட்டியை வந்து அவங்க அஷூரன்ஸ் கொடுக்கணும், குவாலிட்டி அண்ட் அஷூரன்ஸ் அவங்க கொடுக்குற முறையில தான் அவங்களுடைய பர்சனல் ரேட்டிங்ஸும் அவங்களுக்கு வருது.
ஹோம் ஃபுட் அப்படின்றதே ஸ்லோ குக்கிங் ப்ராசஸ். ரொம்ப நேரம் வதக்கணும் வெங்காயத்தை, அந்த மாதிரி ஒரு ரொம்ப பொறுமையா செஞ்சு அதனாலதான் அதுல அவ்வளோ சத்து இருக்கு, ஆஹ் எல்லா நியூட்ரியன்ஸும் நம்மளுக்கு ஃபுல்லா கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அதை எல்லா நேரமும் அவைலபிளா ஆக்குறதுல என்ன ஒரு பெரிய உங்களுக்கு சேலஞ்ச் இருந்தது அண்ட் அதை எப்படி நீங்க மிட்டிகேட் பண்ணீங்க?
காலையில இருந்து நைட் வரைக்கும் நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒரு ஃபுட் ஆர்டர் பண்றீங்கன்னா அதோடைய ஃபுட் அவைலபிலிட்டி வச்சு தான் நீங்க ஆர்டர் பண்ணுவீங்க.
ஓகே,
ஆர்டர் பண்றப்போ உங்களுக்கு அதோடைய ப்ரிப்பரேஷன் அண்ட் ஒரு டெலிவரி பர்சன் கலெக்ட் பண்ணி உங்க வீட்டில் கொடுக்குற வரைக்கும் சே ஒரு twenty minutes to forty five minutes sometime இதே வந்து நம்ம வந்து ஒரு பிஸி டேஸ்ல வந்துட்டு இதே கொஞ்சம் டிலேடாகவும் நடக்கும்.
இருக்கும். நார்மல் ரெஸ்டாரண்ட் மாதிரியே எனி டைம் ஆர்டர் பண்ணாலும் ஹோம் ஃபுட்டும் கிடைக்குது, அதுதான் உங்களோட இது.
ஆமா ஆமா ஆமா.
Okay, very nice. இதை வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா, எங்க பிராண்ட்ல நாங்க கொடுக்குற குவாலிட்டி அதுக்கேற்ற மாதிரி நாங்க வீட்டில் இருக்கிற அன்எம்ப்ளாய்ட் உமன் அவங்க எல்லாரையுமே நாங்க ட்ரெயின் பண்றோம் அப்படின்ட்டு.
ம்
எந்த பிஸ்னஸ்னாலுமே அதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பா தேவைப்படுது.
ம்
இதுல பெண்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்களா உங்களோட ட்ரைனிங் எடுத்துக்கிறதுக்கு? அது அவங்க வந்துட்டு உங்களோட ஸ்டாண்டர்ட்ஸ் படி டெலிவர் பண்றதுக்கு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கா?
ம் ஓகே, நம்ம கூட இணையறதுல இருந்து நம்ம ஃபீஸாவோ இல்லாட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ எதுவுமே நம்ம கலெக்ட் பண்றது இல்லை. முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து சில லைசன்ஸ் எடுக்க தேவை இருக்கு அப்படின்னா அந்த கவர்மெண்ட்டுக்கு என்ன பே பண்ணுமோ அதை டைரக்டா பே பண்ற ஒரு விஷயம் இருக்கு. அடுத்தது வீட்டுல வந்துட்டு அவங்க இந்த உணவு முறையெல்லாம் பழகிக்கிறாங்க. சில சமயம் இன்னைக்கு ப்ரெஷர் குக்கர் வேணும் வேண்டாம், அடுப்பு வேணும் வேண்டாம், இதெல்லாம் இயல்பாவே வீட்டுல இருக்கிற ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்களுக்கு வந்துட்டு தேவை அப்படின்னா they invest in very very small way themselves. அவங்க வீட்டு தேவையா தான் அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவை இருக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க.
இதே வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியா செய்யறாங்க அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல வந்துட்டு ஒரு அவங்க வீட்லயே வந்துட்டு அதுக்கு உண்டான இடமா இருக்கலாம். எக்ஸாம்பிள் ஒரு மாடி வந்து சும்மா இருக்கலாம், இல்லை ஒரு கார் ஷெட் ஃப்ரீயா இருக்கலாம், இல்லை அவங்களா சேர்ந்து பக்கத்துல ஒரு சின்ன ரெண்டல் ஸ்பேஸ் எடுத்து பண்ணணுங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரப்போ எப்படி வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு ரொம்ப அடிப்படையான ஒரு ஃபண்டமெண்டலான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அதுல போட வேண்டி இருக்குமோ அதே தான் எதுலயும் இருக்கும்.
I think நீங்கள் இந்த த்ரீ இயர்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கும் போதே எனக்கு தெரியுது இது ஒரு பெரிய சக்ஸஸ் ஸ்டோரியாக ஆல்ரெடி ஹிட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. உங்களுக்கு நிறைய டெஸ்டிமோனியல்ஸ் கிடச்சிருக்கோம் இல்லையா, எங்கள் லைஃபே இந்த மாதிரி மாறி இருக்கு அப்படின்ட்டு நிறைய ஹோம் குக்ஸ் கிட்டேருந்து, அந்த மாதிரி ஏதாவது எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமா?
ம் ம் கண்டிப்பா. இப்போ நம்ம வந்து பாக்குறப்போ வீட்டுல இருக்கிறவங்க ஏர்ன் பண்றதுனால அவங்களுக்கு அந்த எக்கனாமிக்கலா எப்படி அந்த வீடு வந்துட்டு மாறி இருக்கு அப்படிங்கிறத நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம். அப்கோர்ஸ் இது வந்து சொன்ன மாதிரி ஒரு கோவிட் சமயத்துல வந்துட்டு நிறைய இமோஷனல் ஸ்டோரிஸ் இருந்தது. ஒன்னு ரெண்டு சொல்லணும் அப்படின்னா அவங்க வீட்டுல வந்துட்டு வேலை போயிருந்திருக்கும். ஆஹ் இவங்கனால ஒரு பிஸ்னஸ் செய்ய முடியுங்கிறது யாருமே வீட்டுல யோசிச்சிருந்துட மாட்டாங்க. ஏதோ யதார்த்தமா எடுத்து செஞ்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு அடுத்த முறை அவங்களுக்கு அந்த டைம்லாம் முடிஞ்சு அவங்களுக்கு வேலை கிடைக்கிறப்போ ஹஸ்பண்ட் கூட குவிட் பண்ணிட்டு இவங்க கூட இணைஞ்சு இந்த பிஸ்னஸ்லயும் அவங்களே ஹெல்ப் பண்ற மாதிரி ஸ்டோரிஸும் கேள்வி கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தோம்னா ஏதோ ஸ்கூலுக்கு ஒரு பிள்ளைகள் போயிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கள வந்து அடுத்த இடத்துல நெக்ஸ்ட் லெவல்ல வந்துட்டு அந்த பசங்களை படிக்க வைக்க முடியுது. அப்புறம் சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும், அதெல்லாம் வந்துட்டு இன்னும் நம்மளுக்கு ஏர்னிங் இருந்தா இதெல்லாம் நம்மளால செய்ய முடியுமே அப்படிங்கிற ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருக்கும். அந்த இடங்கள்லாம் இவங்கனால வந்துட்டு ஒரு பர்சனலா எக்கனாமிக்கலா கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆக முடியுது. பெண்மணிகளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தான் சம்பாதிக்கிறாங்கங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ், வீட்ல இருந்து என்னால என்ன பண்ண முடியும்னு நினைச்சீங்க, இன்னைக்கு என்னால பெருசா பண்ண முடியுதுங்கிற ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட். ஸோ இந்த மாதிரி நிறைய.
இருபது வருஷமா வந்துட்டு இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருந்தீங்க அப்படின்னு எங்களுக்கு சொன்னீங்க. ஸோ இந்த இருபது வருஷத்துக்கு அப்புறமா டக்குன்னு இந்த ஒரு டீவியேஷன், இல்லப்பா நான் கிளவுட் கிச்சனுக்கு மூவ் ஆகுறேன், ஒரு வேரியேஷன் எப்படி நடந்துச்சு?
கல்யாணம் என்னுடைய ஹஸ்பண்ட் கூட இணைஞ்சதுக்கு அப்புறம் அங்கேருந்து ஒரு சின்ன ஸ்டார்ட் அப்பாக தான் நாங்கள் வந்துட்டு ஃபுட் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோம். இன்ஃபேக்ட் காஃபி ஷாப்பாக ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓ,
அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இடத்துலயே ஸ்கோப் இருந்ததுல ரெஸ்டாரண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் ரெஸ்டாரண்ட்ஸாக இருந்தப்போ நம்மளுக்கு தெரியும் another vertical is also catering. So இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு இதை வந்து காலகட்டங்கள்ல கஸ்டமருடைய பிஹேவியரே வந்து மாறிட்டு இருந்தது. ஒரு ஃபிசிக்கலா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஒருத்தங்க வந்து சாப்பிட்றதும் இன்னைக்கு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதும் வந்து ஒரு பிஹேவியர் சேஞ்சும் இன்னைக்கு நடக்கிற நியூ அடாப்டேஷன்ஸும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
சேஞ்ச் இருந்துச்சு.
கிளவுட் கிச்சன் வந்துட்டு இன்னைக்கு வந்து ஒவ்வொரு ரீஜன்லயும் ஒவ்வொரு இடத்துலயும் மல்டிபிள் அவைலபிலிட்டி இருந்தாதான் அதனுடைய சக்சஸ். ஸோ இதை நம்ம வந்து ஆஹ் விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறப்போ ஏன் நம்ம ஹோம் ஃபுட்டே வந்துட்டு கிளவுட் கிச்சன்ல பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு பெரிய ஐ ஓப்பனிங் தான் எனக்கும் என் கணவருக்கும் வந்த விஷயங்கள் தான்.
ம் ஷீரோ அப்படின்றது உமன் ஃபோக்கஸ்டா, அதாவது ரெண்டாயிரம் ஹோம் குக்ஸ் இருக்காங்கன்னு சொன்னீங்க. அது ஏன் உமன் ஃபோக்கஸ்டா? அது அதுக்கான தாட் ப்ராசஸ் உங்கள்தா இல்லை உங்க கணவர் தான் என்னதுதான்?
ஃபேமிலியில வந்துட்டு ஒரு விமன் வந்து எம்பவர் ஆகுறாங்க, அவங்கனால வீட்டுல இருந்தே சம்பாதிக்கிறது சாத்தியம் ஆகுது. அவங்களுக்கு வந்து வெளியே தான் ஆஹ் பல கஷ்டங்களுக்கு அப்புறம் வெளியே வேலைக்கு போயிட்டு வந்து சம்பாதிக்கிறதோட வீட்டுல இருந்து அதிகமா சம்பாதிக்க முடியுது அப்படிங்கிற பல காரணங்களை வந்து நாங்க வந்து யோசிக்க யோசிக்க இதை வந்து ஒரு ஆஹ் பெரிய ஷீரோயிக் மூமெண்டா தான் இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணோம்.
மொமெண்டாக தான்.
ஷீரோ அப்படிங்கிறதுடைய ஆஹ் மீனிங் என்ன அப்படின்னா, ஒரு ஆண் வந்து ஹீரோவா இருந்தா ஹீரோ, ஒரு விமன் வந்து ஹீரோவா இருக்கிறது தான் ஷீரோ. ஸோ அதுதான் அந்த பேருடைய அர்த்தம்.
அது நான் வீட்டில் இருக்கேன்ப்பா, எனக்கு நல்லா சமைக்க வரும், ஆனால் இது எப்படி ஒரு பிஸ்னஸாக பண்ண முடியும், நான் எப்படி ஒரு ஆண்டர்பிரினர் ஆக முடியும், என்கிட்ட பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, ஏன்னா ஒரு குக்கர் இருக்கு, ஒரு சட்டி சாமான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி வந்து உங்களை அணுகிறது, இந்த பிஸ்னஸ் அவங்களும் எடுத்து எப்படி வந்துட்டு வளர்றது அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும். இதை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு
ம் ம் ஏதோ ஒரு முறையில அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க வந்து சொல்றதுனால, ஏன்னா இந்த வேர்ட் ஆஃப் மவுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முறையிலயும் வந்துட்டு நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. நம்மள அணுகிறப்போ அதுக்கு உண்டான ஃபர்ஸ்ட்ல இருந்து அவங்க என்னெல்லாம் செஞ்சா இந்த தொழிலை எடுத்து செஞ்சுக்கலாம் அப்படிங்கறது மொத்தமாவே ஃப்ரம் ஸ்கிராச் டில் அவங்க ஒரு பிஸ்னஸ் அவங்க வீட்டில் வந்து பிகின் பண்றதுல இருந்து ஒரு ஆர்டர் வந்தா டெக்னிக்கலா அவங்க அதை எப்படி அக்செப்ட் பண்ணணும், அந்த அக்செப்ட் பண்ற ஆர்டரை வந்துட்டு அவங்க எப்படி ப்ரொடியூஸ் பண்ணணும், அதை வந்து எப்படி அந்த பேக்கிங் செய்யணும், ஒரு தேர்ட் பார்ட்டி ரைடர் ஒருத்தங்க டெலிவரிக்காக வராங்க அப்படின்னா அவங்க கிட்ட எப்படி ஃபுட் பிக்கப் கொடுக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே வந்துட்டு ட்ரெயின் ஆயிக்கிறாங்க. ட்ரைனிங் அப்படிங்கிறது வந்துட்டு ஆன்லைன்ல தான் அதிகமாக நடக்குது. அதனால அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் தொடங்கணுங்கிறப்போ சர்வீசபிள் ஏரியாஸ்ன்னு சொல்லுவோம், எங்கெல்லாம் வந்துட்டு இந்த சர்வீசஸ் அவைலபிளாக இருக்கோ அந்த இடத்துலலாம் அவங்க தன்னுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க.
ஸ்டார்ட் பண்ணிக்க எங்க வீட்ல இருந்து சமைக்கிறேன்ப்பா, எங்க வீட்ல அந்த மாசத்துக்கு வாங்குற மல்லிகை சாமான், எங்க வீட்ல இருக்க யூட்டென்சில்ஸ் வச்சு நான் ஒரு பத்து பேருக்கு இல்ல ஒரு அஞ்சு பேருக்கு என்னால முடிஞ்ச லெவலுக்கு நான் சம்பாதிக்கிறேன்னா ஒரு மாதாந்திர வருமானமா எவ்வளவு எதிர்பார்க்கலாம்?
ஸோ இந்த அவங்க ட்ரைனிங் எடுத்துக்கிறப்பவே அவங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ்க்கு அவங்க என்னெல்லாம் அவங்களுடைய ப்ரிப்பேர்ட்னஸ் அப்படிங்கிறத அந்த இடத்துலயே அவங்க வந்து கற்றுக்க தொடங்கிடுறாங்க. ஸோ அவங்களுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இனிஷியலாக ஒரு பிஸ்னஸ் தொடங்குறாங்க, அவங்களுடைய அவைலபிலிட்டி தெரியுது, அவங்க க கிட்ட கஸ்டமர்ஸ்லாம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ இனிஷியலாக ஒரு இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து இன்னைக்கு எங்க கூட இணைஞ்சிருக்கிறவங்க ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க மாசத்துல.
ஒரு மாசத்துல. இதுல நீங்க வந்துட்டு மிடில் மேனா இருப்பீங்களா மேம்? இந்த பேமெண்ட்ஸ் கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து ரிசீவ் ஆகுறதுல இருந்து அது குக்கு கிட்ட போறது, அதுக்கப்புறம் நீங்க அதை வந்து குக்கு ஆர் அந்த மெனுல வந்துட்டு அமௌண்ட் செட் பண்றது, இதெல்லாம் ஷீரோ ஹோம் ஃபுட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா இல்ல குக்கே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்களா? ஒவ்வொரு ஃபுட்டுக்கும்
அது வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கும். ஒரு கஸ்டமருக்கு வந்துட்டு இது ஒரு பிராண்டட் ஹோம் ஃபுட், எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு ஷீரோ அப்படிங்கிற ஒரு பிராண்டை தான் ஒவ்வொரு வீட்ல இருந்து பண்றவங்களும் இல்லை ஒரு கம்யூனிட்டியா எடுத்து செய்யறவங்களும் பிராண்டை தான் ரெப்ரசன்ட் பண்றாங்க.
ரெப்ரசன்ட் பண்றாங்க.
ஸோ பிராண்டை தான் ரெப்ரசன்ட் பண்றாங்கிறப்போ சில ஸ்டாண்டர்டைசேஷன்ஸ் இருக்கு.
ஸோ பிராண்டோட ப்ரைஸிங்ல தான் அவங்க சேல் பண்ணுவாங்க.
அந்த ஸ்டாண்டர்டைசேஷன்ல என்னென்ன விஷயங்கள் வருமோ அது எல்லாமே அவங்கனால கத்துக்க முடியுது.
எனக்கு வந்துட்டு ஒரு பர்டிகுலர் ஏரியால இவங்க சமைக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்களோட கைப்பக்குவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா அவங்கள திரும்பி திரும்பி என்னால அணுக முடியுமா?
ஆன்லைன்ல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஏரியா நம்மளுக்கு வந்துட்டு சாய்ஸஸ் கொடுக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல வந்து உங்களால ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும்.
ம்
அதன் மூலியமா உங்களுக்கு சில பேருடைய சில கிச்சன்ல இருந்து வர ஆஹ் உணவுகள் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க பாக்குறப்பவே அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிடுவீங்க, ஆர்டர் பண்ணுவீங்க. நீங்க திருப்பி இதையே அப்படியே ரெஸ்டாரண்ட் மாதிரியே கூட நீங்க யோசிக்கலாம். இந்த ஏரியால இருந்து நான் வாங்கினப்போ எனக்கு இது இன்னும் திருப்தியா இருந்தது அப்படிங்கிறப்போ தென் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஸ்டாண்டர்டைசேஷன் சொல்லியிருக்கிறதுனால எயிட்டி பர்சன்ட் வந்துட்டு எல்லாருமே எல்லா மெனுல இருக்கிறதுமே மோர் ஆர்லெஸ் கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி கொடுக்க முடியுது. அதுதான் இதோடைய சக்சஸும்.
ஸோ இதோட கியூசைன்ஸ் வழியா நாங்க பிரிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க. இது கியூசைன் வழியா பிரிக்கும் போது ஒரே ஏரியால நிறைய கியூசைன் வந்துட்டு நிறைய ரிப்பிட்டேஷன் இருக்கும் போது இதை நான் எப்படி அணுகிறது? ஒரு கஸ்டமரா எனக்கு கன்ஃபியூஸ் ஆகாதா?
நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அவைலபிலிட்டி சாய்ஸஸ் காமிக்கிறது வந்து இப்போ மல்டிபிளா இருக்கு அப்படின்னா மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் காமிக்கும். மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் காமிக்கிறப்போ அதே இடங்கள்ல வந்து உங்களுக்கு இந்த குசைன்ஸா வந்துட்டு அதுவும் மல்டிபிளா தெரியும். இப்போ செட்டிநாடு தெரியும், ஆந்திரா தெரியும், கேரளா தெரியும்.
தெரியும்.
ஸோ இன்னைக்கு நீங்க
இப்ப எங்க ரெண்டு தெரு பக்கத்துலயே ரெண்டு செட்டிநாடு இருந்தா எனக்கு யாருன்னு தெரியும், அந்த மாதிரி ஒரு கேள்விக்குறி வரும் இல்லையா?
ஆமா, அப்போ நீங்க வந்து ஏதோ உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ்ல ஒன்று ஆர்டர் பண்ணுவீங்க. இதையும் நீங்க திருப்பி ரெஸ்டாரண்ட் மூலியமாவே நீங்க யோசிச்சு பார்க்கலாம். ஒரே பேரும் உங்களுக்கு ரெண்டு இடத்துல தெரியுது அப்படின்னா ஏதோ ஒண்ணுக்கு நீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக முடிவு பண்ணுவீங்க, இல்ல ரேண்டமா முடிவு பண்ணுவீங்க.
ஓகே ஓகே நீங்க எதுவும் தனியா ஆப் வச்சிருக்கீங்களா மேம், இல்ல யூஸ்வல் டெலிவரி பார்ட்னர்ஸ்லயே நீங்க கனெக்ட் ஆயிருக்கீங்களா?
அதே மாதிரி தான் இங்கேயுமே நடக்கும். ஸோ நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருக்கு.
ஓகே
அண்ட் நம்மளுடைய ஓன் வெப்சைட்டும் இருக்கு அண்ட் நம்மளுடைய ஓன் ஆப்பும் இருக்கு. ஸோ இதன் மூலியமா வந்துட்டு ஆப்ல வந்துட்டு நிறைய ரிக்குவயர்மெண்ட்டுக்காகவும் நம்மள அணுகிறவங்க உண்டு, வெப்சைட்லயும் ஆப்லயும்.
ஓகே,
ஸோ எதுக்காக அப்படின்னா இப்போ நம்ம வந்துட்டு பேசினது எல்லாமே ஆன்லைன் ஆர்டரிங் சம்மந்தமாக தான். இது இல்லாமல் அவங்க வந்துட்டு ஒரு மாச மாசத்துல ஒரு சப்ஸ் ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் அப்படின்னு நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, தன்னுடைய வாரத்துக்காக தேவை இருக்கு, தன்னுடைய மாசத்துக்காக தேவை இருக்கு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு குறிப்பிட்ட வேலைக்கு அவங்க ஆர்டர் பண்ணி அவங்க உணவை வந்துட்டு ரெகுலரா எடுத்துக்கிறதும் சரி, வெப்சைட்லயும் நம்ம ஆப்லயும் பண்ணலாம்.
காது குத்து அந்த மாதிரி ஆ இதெல்லாம் வந்து உங்க வெப்சைட்ல தான் பண்ண முடியும்.
அதே மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன சின்ன விசேஷங்கள் இருக்கு, சின்ன சின்ன கேட்ரிங் வீட்டு சாப்பாடு தேவைப்படுதுன்னா அந்த இடத்துலயும் அவங்க அணுகலாம்.
இப்ப நான் என்னோட மொபைல்ல வச்சிருக்க ஃபுட் டெலிவரி ஆப்ஸ்லயே என்னால ஹோம் குக் ஷீரோ ஃபுட்ஸ் வாங்க முடியுங்களா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
வாங்க முடியும். எத்தனை இடத்துலலாம் நீங்க வந்துட்டு இதை வந்து வைடா ஸ்ப்ரெட் பண்ணிருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் சென்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணோம், then it got expanded to Tamil Nadu.
ஸ்டார்ட் பண்ணீங்க.
அப்படியே வந்துட்டு பக்க பக்கமா ஆ தமிழ்நாடு அந்த மாதிரி five states, five south states, Kerala, Karnataka, Telangana, Andhra, ஸ்டேட்ஸ் அளவில்.
தமிழ்நாடுன்னா எல்லா தமிழ்நாடுலயும், திருச்சி, மதுரை, ah ah ம் அப்படி ஓகே, states அளவில் ஓகே
இப்போ நீங்க கேட்ட மாதிரி தமிழ்நாடுக்குள்ள பார்த்தோம்னா சிட்டிஸ் மாத்திரம் கிடையாது, சின்ன சின்ன இடங்கள்ல இருந்தும் இந்த ஹோம் ஃபுட் பிஸ்னஸை வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஆர்வம் காட்டி நம்ம கிட்ட சேர்ந்து செய்யறதும் இருக்கு.
இருக்கு.
ஸோ அது எல்லாமே சர்வீசபிள் ஏரியாஸ் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்த எல்லாமே ஒருத்தங்க ஆர்வமா இருக்காங்க அப்படின்னா அவங்க இணைஞ்சிக்கிறாங்க.
அவங்க இணைஞ்சுக்கிறாங்க உங்க கூட. எந்த லெவலுக்கு உங்களுக்கு டேர்ன் ஓவர்ஸ் இருக்கு? ஏன்னா நீங்க சொன்னீங்க வந்துட்டு ஒரு லட்சம் வரைக்கும் கூட எங்க ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாம் இப்ப சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஃபுல் ஃபிளெஜ்டா இருக்கும் போது. அப்போ நீங்க வந்து எந்த லெவலுக்கு ஒரு சக்சஸ் மீட் பண்ணிருக்கீங்க உங்க டேர்ன் ஓவர்ஸ்லயும் இதுலயும்?
இதுல வந்து நம்மளுடைய டேர்ன் ஓவர் அப்படிங்கிறது பார்த்தோம்னா கோடிகள்ல நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. It's a very good growth, we are very happy about it.
இரண்டாயிரம் ஆண்டர்பிரினர்ஸ் ஆர் இரண்டாயிரம் ஹோம் குக்ஸ் வச்சு மேனேஜ் பண்றதும் வந்து ஒரு சாமானியமான விஷயமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த ஹைஜீன், அந்த குவாலிட்டி செக் அப்படின்றது நீங்க எந்த லெவலுக்கு கடைபிடிக்கிறீங்கன்றது வந்து கண்டிப்பா ஒரு கன்சியூமரா எனக்கு தெரிஞ்சுக்க ஆசை இருக்கும், ஆர்வம் இருக்கும் இல்லையா? அதை பற்றி.
கண்டிப்பா ஒரு குவாலிட்டி அஷூரன்ஸ் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது எந்த இடத்துல இருந்து வருது, எவ்வளவு சுகாதாரமா இருக்கு, அதோடைய வீட்டு அமைப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய கிச்சன் சுகாதாரமா எப்படி இருக்கும், இதை வந்து நம்ம எப்படி செக் பண்றோம் அப்படின்னா அவங்க பிஸ்னஸ்ல ஆர்வம் காட்டி நம்ம கூட இணையிறப்போ நம்ம வந்து ஒரு அவங்களுடைய கிச்சன் விசிட்ஸ் பண்றப்போ அவங்க எந்த சூழ்நிலையில இருக்காங்க, எந்த மாதிரி இடங்கள்ல இருந்து அவங்க ஆர்வம் காமிச்சிருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவையான அட்வைசஸ் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுலயும் நம்ம அவங்கள வந்து இம்ப்ரூவ் பண்ணி விடுறோம். அடுத்தது வந்து அவங்களுக்கு ஆடிட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் நடக்கும்.
ரெண்டு விஷயத்துக்காகவும், ஒன்று கிச்சன் ஆடிட்ஸ் பண்ணுவோம், இன்னொன்று ப்ராடக்ட் ஆடிட்ஸ் பண்ணுவோம். ஸோ இது வந்து மெட்டிகுலஸாக நம்மளுடைய டீம்ல இருந்து ஒரு த்ரூ அவுட்டாக வந்துட்டு எல்லா கிச்சன்களுக்கும் நம்ம இந்த ரெண்டு விஷயங்களுமே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
So we do lot of audits.
Visit போய். So ஒரு வேளை வந்துட்டு அவங்களால வந்து ப்ராப்பராக கண்டினியூ பண்ண முடியல, ஆர் உங்களோட ஸ்டாண்டர்ட்ஸ் அண்ட் க்ரைட்டீரியாவை மீட் பண்ண முடியல, அவங்க உங்களோட இணைஞ்சிட்டாங்க பட் திடீர்னு நடுவுலயே ஒரு பிரேக் ஆர் ஏதாவது எடுக்கிறாங்க, அவங்களால முடியலன்ற பட்சத்துல அவங்க நீக்கப்படுவாங்களா ஆர் எப்படி?
ம் நாங்கள் வந்து மேக்சிமம் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மோட்டிவேஷன் அண்ட் மாரல் தான் கொடுத்துட்டு இருப்போம்.
ஆ
அவங்கள அதை மீறி பர்சனல் ரீசன்ஸ் கண்டிப்பாக, ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க அப்படிங்கிறதுக்காகவும், அது நம்ம எப்படி வந்து ஒரு வெளியே வேலை போகிறோம் அப்படிங்கிறப்போ எப்படி ஒரு பிரேக் ஆர் லீவ் நம்ம எடுத்துக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கோ, அந்த மாதிரி இந்த தொழிலில் செய்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக அப்படி ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். So we always welcome back whenever they wanted a break and they have their come back. So இதுவும் பாசிபிள் தான்,
இது பாசிபிள் தான். ஸோ அதனால ஓகே உங்களால முடியலன்னா நீங்க கிளம்பலாம்ப்பா, நன்றி வணக்கம் அதெல்லாம் கிடையாது ஷீரோல.
கிடையாது.
They always have a chance to come பேக்ன்றது தான் நீங்க சொல்றீங்க.
Chance to come back.
I think இவ்வளோ நேரமா ரொம்ப அழகா வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு எப்படி வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் செட்டப்ல இருந்து அமைச்சு கொடுக்கறது, உங்களோட சக்ஸஸ் ஜேர்னி பத்தியும் நீங்க இது எதனால ஆரம்பிச்சீங்கன்றதை பத்தியும் ரொம்ப அழகா எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much for the time. Thanks a lot.
Thank you. நன்றி.
நன்றி.